இந்த 7வது பாசுரத்திலே கிருஷ்ணனை பற்றி சொல்றார். விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எறிந்து வேல் நெடுங்கண் ஆட்சியர்கள் வைத்த தயிர் வெண்ணெய் உளங்குளிர அமுது செய்து இவ்வுலகுண்ட காளை உகந்து இனிது நாள்தோறும் மருவி உரை கோவில் இளம்படி நற்கமுகு குலைத்தங்கு கொடிச்சென்னல் ஈன் கரும்பு கண் வளர கால் தடவும் புனலால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம் வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எறிந்து, கன்றை வீசி விளாம்பரத்தை பெற்றான் சுவாமி. அதான் எழுதியிருக்கார் கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எறிந்து, புரியுதா? உதிர எறிந்து வேல் நெடுங்கண் ஆட்சியர்கள், வேலை போன்ற பெரிய கண்களை உடைய ஆட்சியர்கள் வைத்த தயிர் வெண்ணெய், அர்த்தம் புரியுறது? உளங்குளிர அமுது செய்து, இவற்றையெல்லாம் அமுது செய்தான். அவ்வளோ நல்ல ஆசையாக சாப்பிட்டான்னு அர்த்தம். உள்ளம் குளிரும்படியாக உளங்குளிர அமுது செய்து இவ்வுலகுண்ட காளை, இந்த உலகத்தை உண்டான் உண்ட காளை. காளைனா எப்பொழுதும் இளமையாக இருப்பவன் காளை, புரிஞ்சுட்டா? இளங்கொண்ட காளை. ஒன்று பாருங்க, தயிரையும் வெண்ணையும் அமுது செய்தான், இந்த உலகத்தை உண்டான். உண்டான்னா முழுங்கிட்டான். ஆனால் அதை சுவைத்து சாப்பிட்டான் தயிரையும் வெண்ணையும். நம்ம அர்த்தம் புரியுது. அமுது, ஒரு அமுது செய்து போடுற தயிர் உண்டல்ல, தயிரையும் வெண்ணையும் அமுது செய்தான், இந்த உலகத்தை உண்டான். இதெல்லாம் அந்த திருமங்கையாழ்வாரோட ஸ்டைல். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும், அனுபவிக்கணும். புரிஞ்சுடா? அமுது செய்து இவ்வுலகுண்ட காளை. இப்போ மாறுறது உகந்து உகந்து இனிது நாள்தோறும். இந்த இடத்துல கொஞ்சம் இடம் மாற்றிட்டார். நாள்தோறும் உகந்து இனிதுன்னு போட்டிருக்கலாம். உகந்து இனிது நாள்தோறும் அந்த ஒன்றை மருவி உரை கோவில். இதுவரையிலும் புரியுது உங்களுக்கு? இளம்படி நற்கமுகு குலை தெங்கு கொடிச்சன்னல் ஈன் கரும்பு கண் வளர கால் தடவும் புனலால். உங்களால் அர்த்தம் பண்ணிக்க முடியுறதா? இளம்படி இளம்படி நற்கமுகு, இளமையாக இருக்கிற பாக்கு மரங்கள். இளம்படி நற்கமுகு குலைத்தங்கை குலை தெங்கு, குலை குலையாக தேங்காய் இருக்கிற அந்த மாதிரி தென்னை மரங்கள். கொடி சென்னல், கொடினா இங்கே வெற்றிலை கொடியை சொல்கிறார்கள். கொடி சென்னல் இதெல்லாம். ஈன் கரும்பு, இனிமையான கரும்பு. கண் வளர, கண் வளர்னா அங்கே எப்பயும் வளர்ந்துட்டு இருக்கு. அப்போ தூங்கிட்டு இருக்குன்னு சாதாரணமாக அர்த்தம். தூங்கிட்டே தான் இருக்கட்டுமே, அப்படியே நின்றுட்டே இருக்காடாம அசையாம எல்லாம். அதனால கண் வளரங்கிற வார்த்தையை போட்டிருக்காரு. கண் வளர கால் தடவும் புனலால், அதனோட கீழே தண்ணி ஓடிண்டே இருக்கு. கால் தடவுமா, கால் தடவும் புனலால், புரிஞ்சுல? இதெல்லாம் நின்றுட்டு தூங்கிட்டு இருக்கு. அதனோட காலை தண்ணி தடவிண்டே போயின்னு இருக்கு. கால் தடவு நிக்கல தண்ணி, கால் தடவும், தடவுற போது போயிட்டே இருந்தால் தான் தடவ முடியும். கால் தடவும் புனலால் வளங்கொண்ட பெரும் செல்வம், இவற்றினால் பெரும் செல்வத்தை கொண்டிருக்கிறது அந்த ஊர். வளம் வளரும் மணிநாங்கூர், பெருஞ்செல்வம் மாத்திரம் இல்லை, அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அணிநாங்கூர், அழகான நாங்கூர் கஷேத்திரம். இல்லை, வளரும் அணின்னு எழுதியிருக்கார். வளரும் அணிநாங்கூர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இப்படி சேர்ந்து படிக்க முடியுமா? கஷ்டம் இல்லை. விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எரிந்து வேல் நெடுங்கண் ஆட்சியர்கள் வைத்ததையிர் வெண்ணை உளங்குளிர அமுது செய்து இவ்வுலகுண்ட காலை உகந்து இனிது நாள்தோறும் மருவி உரை கோவில் இளம்படி நற்கமுகு குலைத்தெங்கு கொடி சென்னல் ஈன் கரும்பு கண் வளர கால் தடவும் புனலால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம் வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே.
கனியை இளங்கன்று கொண்டு உதிரம் எறிந்து வேல் நெடுங்கணாய்ச்சியர்கள் வைத்த தயிர் வெண்ணெய் உளங்குளிர அமுது செய்து இவ்வுலகுண்ட காலை உகந்து இனிது நாள்தோறும் மருவி உறை கோயில் இளம்படி நற்கமுகு குலைத்தெங்கு கொடிச்சென்னல் ஈங்கரும்பு கால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம் வளருமணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே.
இந்த இடத்துல இளம்படி நற்கமுகு குலைத்தெங்கு கொடிச்சென்னல் ஈன் கரும்பு கண் வளர கால் தடவும் புனலால் அப்படின்னு பிரித்து பிரித்து படிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை, புரிஞ்சுங்களா? அடுத்த பாசுரம். ஆராத சினத்தின் மிகு நரகன் உரம் அழித்த அடலாழித்தடக்கையன் அலர்மகட்கும் மரர்க்கும் கூறாக கொடுத்தருளும் திருவுடம்பன் இமையோர் குலமுதல்வன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் மாறாத மலர்க்கமலம் செங்கழுநீர் ததும்பி மதுவெள்ளம் ஒழுக வயல் உழவர் மடையடைப்ப மாறாத பெருஞ்செல்வம் வளரும் மணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. ஆறாத சினத்தின் மிகு நரகாசுரனை சொல்றார். நரகனை கொண்ட தீபாவளி கொண்டாடுற பாருங்க அந்த நரகாசுரன். மாறாத சினத்தின் மிகு குறையில்லாத கோபம் உடையவன் அவன். அந்த கோபம் ஜாஸ்தி இருக்கு. சினம் ஆறுவது சினம்னு இருக்கு, ஆனால் இவன்ட்டு ஆறாத சினம் இருக்கு. ஆறாத சினத்தின் மிகு, அது வேறு ஜாஸ்தியாக இருக்கு. ஆறாத சினத்தின் மிகு நரகன் உரம் அழித்த, அவனுடைய வலிமையை அழித்தான் சாமி, புரிஞ்சுல? நரகன் உரம் அழித்த அடலாழித்தடக்கையன், சக்கராயத்தால் அவன் அழித்தான். அடலாழித்தடக்கையன், அடலாழின்னா எப்பொழுதும் வெற்றியை தரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் சக்கரம். அடலாழித்தடக்கையன் அலர் மகட்கும் மரர்க்கும் கூறாக கொடுத்தொருளும் திருவுடம்பன். புரியுதா உங்களுக்கு? அலர் மகட்கும்னா லக்ஷ்மிக்கும் அரர்க்கும் சிவபிரானுக்கும் கூறாக கொடுத்தருளும் திருவுடம்பன். திருவுடம்பன் தன்னுடைய உடம்பின் ஒரு பகுதியை அவளுக்கு கொடுத்துட்டாங்கிறத அப்படி எழுதியிருக்கார். அலர் மகட்கும் மரர்க்கும் கூறாக கொடுத்தொருளும் திருவுடம்பன் இமையோர் குல முதல்வன். இமையவர்களுக்கு அவன் முதல்வன். மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் அவன் இருக்கின்ற இடம். திருப்பி படிக்கிறேன். ஆராத சினத்தின் மிகு நரகன் புறம் அழித்த அடலாழித்தடக்கையன் அலர் மகட்கும் மரர்க்கும் கூறாக கொடுத்தருளும் திருவுடம்பன் இமையோர் குல முதல்வன் மகிழ்ந்து இனிது மருவி முறை கோவில் மாறாத மலர்க்கமலம் செங்கல் நீர் ததும்பி மதுவெள்ளம் ஒழுக. உங்களுக்கு புரியுதா? உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுதா? தாமரைப்பூ மாறாத மலர்க்கமலம், தாமரைப்பூவும் செங்கல் நீரும் அதுலேருந்து தேன் ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுது. அது ததும்புறதான் தேன் அதுலேருந்து. புரிஞ்சுடா? மாறாத மலர்க்கமலம் செங்கல் நீர் ததும்பி, அதில் இருக்கிற வெள்ளம் அது மது இருக்கு பாருங்க, தேன் அப்படி ஒழுகிறது. ததும்பி செங்கல் நீர் ததும்பி மதுவெள்ளம் ஒழுக. இப்போ தேனா பாயறது தண்ணி போல. இப்போ மதுவெள்ளம் ஒழுக வயல் உழவர் மடையடைப்ப. அடையடா நம்ம தண்ணிக்கு நாம் மடையை திறந்து வச்சுருக்கோம், தேன் வருதுன்னு சொல்லிட்டு அவள் மடையை மூடுறாளாம். புரிஞ்சா? மடையடைப்ப தண்ணி வேணும், தேன் வருது, அவள் தண்ணி தேனை விட முடியாதனால அடைச்சுட்டாங்க. என்ன கற்பனை பாருங்க. மாறாத மலர்கமலம் செங்கல் நீர் ததும்பி மதுவெள்ளம் உழுக வயல் உழவர் மடையடைப்ப மாறாத பெருஞ்செல்வம், எப்பொழுதும் குறையாத பெருஞ்செல்வமுடைய வளரும் மணிநாங்கூர். அது வளர்ந்து அந்த செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கிற அணிநாங்கூர். வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. படிக்க முடியுமா? ஆராத சினத்தின் மிகு நரகன் உரம் அழித்து அடலாழி தடக்கையன் அலர்மகற்கும் மரர்க்கும் கூறாக கொடுத்தருளும் திருவுடம்பன் இமையோர் குல முதல்வன் மகிழ்ந்து இனிது மருவி முறை கோவில் மாறாத மலர்கமலம் செங்கல் நீர் ததும்பி மதுவெள்ளம் ஒழுக வயல் உழவர் மடையடைப்ப மாறாத பெருஞ்செல்வம் வளரும் மணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வங்கமலி தடங்கடலு.